சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இஸ்ரேலில் பற்றி எரியும் காட்டுத்தீ, தேசிய அவசர நிலை பிரகடனம், பின்னணியில் ஹமாஸ், இஸ்ரேல் உளவாளிக்கு ஈரானில் மரண தண்டனை, காசாவில் இஸ்ரேலிய அட்டூழியங்கள், இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றங்களுக்கு எதிரான எடுத்துக்காட்டு சர்வதேச நீதிமன்றத்தில் ஈரான் கருத்து, பிரித்தானியா பிரான்ஸ் ஜெர்மனியுடன் ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தை, ஏமனில் களமிறங்கிய பிரித்தானிய போர் விமானங்கள் அமெரிக்காவுடன் இணைந்து ஹவுத்திகள் மீது தாக்குதல் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
ஜெருசலேமின் மேற்கே உள்ள காடுகள் நிறைந்த மலைகளில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருகிறது. பெருமளவிலான வெளியேற்றங்கள், சாலை மூடல்கள் மற்றும் சர்வதேச தீயணைப்பு உதவிக்கான அழைப்பு விடுக்கப்பட்டு இஸ்ரேல் அவசர எச்சரிக்கையை மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்தியிருக்கிறது. அதே நேரம் ஜெருசலேம் நகராட்சி தலைநகரில் அனைத்து சுதந்திர தின நிகழ்வுகளையும் ரத்து செய்கின்ற முடிவையும் இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. தீ விபத்து காரணமாக ஐந்து சமூகத்தினர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஜெருசலேம் டெல் அவீவ் நெடுஞ்சாலையின் ஒரு பகுதியும் மூடப்பட்டிருக்கிறது. ரூட் ஒன் மற்றும் ஜெருசலேம் ஹில்லை சுற்றி போலீசார் குவிக்கப்பட்டிருப்பதாகவும் பொதுமக்கள் அப்பகுதிக்கு பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் இஸ்ரேல் போலீசார் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலின் மேகன் டேவிட் அடோம் மீட்பு நிறுவனம் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் பல வருடங்களில் ஏற்பட்ட மிக மோசமான காட்டுத்தீயால் தற்பொழுது ஆபத்தில் இருப்பதாகவும் தீயணைப்பு வீரர்களுக்கு உதவ துருப்புக்களை அனுப்புமாறு இஸ்ரேல் ஹார்ட்ஸ் உத்தரவிட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது. சுமார் இருபத்தி மூன்று பேருக்கு சிகிச்சை அளித்ததாகவும் அவர்களில் பதிமூன்று பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் பெரும்பாலானோர் புகையை உள்ளிழுத்தல் மற்றும் தீக்காயங்களால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த மீட்பு நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. முப்பத்தி ஐந்து பாகை செல்சியஸ் வெப்பநிலை மற்றும் மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய காற்று ஆகியவற்றால் ஏற்பட்ட தீயை அணைக்க விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் உதவியுடன் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு குழுக்கள் போராடியிருக்கின்றன. தீயணைப்பு மற்றும் மீட்பு ஆணையம் தேசிய அவசரகால நெறிமுறைகளை செயல்படுத்தி இருப்பதால் மேலும் இருபத்தி இரண்டு குழுக்கள் மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றன. நாங்கள் ஒரு தேசிய அவசர நிலையை எதிர்கொள்கிறோம். மேலும் உயிர்களை காப்பாற்றவும் தீயை கட்டுக்குள் கொண்டு வரவும் கிடைக்கக்கூடிய அனைத்து படைகளும் அணிதிரட்டப்பட வேண்டும் என்று இஸ்ரேல் ஹார்ட்ஸ் தனது அமைச்சகத்தின் அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் இஸ்ரேலிய அரசாங்கம் மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்கின்ற பிற நாடுகளையும் தொடர்பு கொண்டு உதவி கேட்டிருக்கிறது. வெளியுறவு அமைச்சர் கிடியோன் சார் பல நாடுகளில் உள்ள தனது சகாக்களுடன் பேசி தீ விபத்துக்களுக்கு உதவி கேட்டிருக்கிறார். அவரது அலுவலகத்தின்படி இங்கிலாந்து, பிரான்ஸ், செக் குடியரசு, ஸ்வீடன், அர்ஜென்டினா, ஸ்பெயின், வடக்கு மாசிடோனியா மற்றும் அஜர்பைஜான் ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களில் கிடியோன் சார் உதவிகளை கேட்டிருக்கிறார். வெளியுறவு அமைச்சகத்தின் தலைமையில் இத்தாலி மற்றும் மாசிடோனியாவிலிருந்து மூன்று கனடியர் தீயணைப்பு விமானங்கள் விரைவில் இஸ்ரேலுக்கு வரும் என்றும் கூறப்படுகிறது. இவ்வாறான நிலையில் இஸ்ரேலின் வரலாற்றில் மிகப்பெரிய தீ விபத்தாக இந்த தீ விபத்து இருக்கலாம் என்று தீயணைப்பு மற்றும் மீட்பு பணியின் ஜெருசலேம் மாவட்ட தளபதி ஸ்முலிக் பிரீட்மேன் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே இது இஸ்ரேல் மீதான பயங்கரவாத தாக்குதல் என்று யுனைடெட் ஹட்சலா அவசரகால மீட்பு அமைப்பின் தலைவர் எலிபீர் தி மீடியா லைனிடம் தெரிவித்திருக்கிறார். இருபது தனித்தனி பகுதிகளில் தீ விபத்து ஏற்பட்டதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தீ விபத்துக்கு பின்னால் ஒரு பயங்கரவாத செயல் இருக்கலாம் என்று பாதுகாப்பு வட்டாரம் தி மீடியா லைனுக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறது. மேலும் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலில் ஏற்பட்ட இந்த தீ விபத்துக்கு பின்னால் ஹமாஸ் அமைப்பு இருக்குமோ என்ற சந்தேகத்தையும் இஸ்ரேல் எழுப்பியிருக்கிறது. இதற்கிடையே ஈரான் நாட்டில் இஸ்ரேல் புலனாய்வு பிரிவுக்காக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலின் புலனாய்வு பிரிவான மொசாட் அமைப்பின் மூத்த உளவாளியாக கருதப்பட்டவர் மொக்சென் லங்கார்னெசின். இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஈரானின் ராணுவ அதிகாரி ஹலோனல் ஹசன் சயத் என்பவரின் படுகொலைக்கு உதவியதாக கூறி கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் அந்நாட்டு நீதிமன்றத்தில் விசாரணையின் போது மொக்சென் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். இதனால் அவருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையானது நேற்றைய தினம் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக மொஹசென் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மொசாட் அமைப்பினால் பணியில் சேர்க்கப்பட்டதாகவும் நேபாளம் மற்றும் ஜார்ஜியா ஆகிய நாடுகளில் இஸ்ரேலிய புலனாய்வுத்துறை அதிகாரிகளை அவர் சந்தித்ததாகவும் கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஈரானின் முக்கிய ராணுவ அதிகாரியான ஹலோனெல் ஹசன் சையத் அவரது வீட்டின் அருகில் அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டது அந்த நாட்டில் மிகப்பெரிய அளவில் அதிர்வலைகளை உண்டாக்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை முற்றுகையிடப்பட்ட காசா பகுதி மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான இஸ்ரேலிய குற்றங்களை தடுக்க சர்வதேச சமூகம் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்று சட்டம் மற்றும் சர்வதேச விவகாரங்களுக்கான துணை வெளியுறவு அமைச்சர் ஹாசிம் ஹரிபாபாதி அழைப்பு விடுத்திருக்கிறார். இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களுக்கு இஸ்ரேலிய ஆட்சியின் கொள்கைகள் ஒரு தெளிவான எடுத்துக்காட்டு என்றும் அவர் சர்வதேச நீதிமன்றத்தில் ஆற்றிய உரையில் தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபையின் மிக உயர்ந்த சட்ட அமைப்பான ஐ சி ஜே ஒடுக்கப்பட்ட பாலஸ்தீன தேசம் தொடர்பாக மீண்டும் ஒரு வரலாற்று சோதனையை எதிர்கொள்கிறது என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பலமுறை நீதிமன்ற உத்தரவுகள் இருந்த போதிலும் இஸ்ரேலிய ஆட்சி அதன் கொடிய கொள்கைகளை தொடர்கிறது. மேலும் சர்வதேச சமூகம் அதன் தார்மீக மற்றும் சட்ட கடமைகளை நிறைவேற்ற தவறிவிட்டது என்றும் கூறியிருக்கிறார். காசாவில் அதிகரித்து வருகின்ற உயிரிழப்புகளுக்கு வருத்தம் தெரிவிக்கும் அதே வேளையில் பாலஸ்தீன பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பேரழிவு நிலைமைகளுக்கு இஸ்ரேலிய ஆட்சியை கரிபாபாதி கடுமையாக சாடியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இரண்டு முதல் எந்த உதவியும் இந்த பகுதிக்குள் நுழையவில்லை. முக்கிய மருந்துகள் தீர்ந்து போயிருக்கின்றன. நீர் மற்றும் மின்சார நெட்வொர்க்குகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் உதவி பணியாளர்கள் குறிவைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஐநா அலுவலகம் மற்றும் பிற சர்வதேச அமைப்புகளின் அறிக்கையை மேற்கோள் காட்டி மனிதாபிமான உதவிகளை வேண்டுமென்றே தடுப்பது உட்பட இஸ்ரேலின் நடவடிக்கைகள் இனப்படுகொலையை நேரடியாக குறிக்கின்றன என்றும் கரிபாபாதி தெரிவித்திருக்கிறார். ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுக்கு உணவு மற்றும் மருந்தை வழங்க இஸ்ரேலை கட்டாயப்படுத்தும் ஜெனீவா மாநாட்டின் ஐம்பத்தி ஐந்தாவது பிரிவையும் அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். பின்னர் கரிபாபாதி இஸ்ரேலிய ஆட்சியின் பல்வேறு மனித உரிமை மீறல்கள் நிகழ்வுகளை எடுத்துரைத்திருக்கிறார். பொதுமக்கள், குறிப்பாக குழந்தைகள் மற்றும் பெண்கள் பரவலாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அத்துடன் நீர்வளங்கல் வலையமைப்புகள், மருத்துவமனைகள் மற்றும் சுகாதார மையங்களை வேண்டுமென்றே அழித்திருக்கிறார்கள். பாலஸ்தீனர்களுக்கு எதிரான கொள்கைகள், முக்கிய உள்கட்டமைப்பை அழித்தல், மக்களை பட்டினி மூலம் துன்புறுத்தல், உதவி நுழைவதை தடுத்தல் மற்றும் தாங்க முடியாத வாழ்க்கை நிலைமைகளை சுமத்துதல் ஆகியவை இனப்படுகொலை மாநாட்டின் பிரிவு இரண்டின்படி இனப்படுகொலைக்கான தெளிவான எடுத்துக்காட்டுகள் என்றும் அவர் அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறார். இதற்கிடையே ஈரான், பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய நாடுகளுடன் அணுசக்தி பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறது. ஈரான் அதன் அணு ஆயுத திட்டத்தை சுற்றியுள்ள சர்வதேச அதிருப்திகளை தீர்க்கும் நோக்கில் இந்த வாரம், அதாவது வெள்ளிக்கிழமை, ரோம் நகரத்தில் பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய இ த்ரீ நாடுகளுடன் முக்கிய அணு பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருக்கிறது. இந்த தகவலை ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி உறுதிப்படுத்தி இருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் கையெழுத்தான அணு ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா வெளியான பிறகு ஈரான் அதன் அணு ஆயுதங்களை அதிகரித்திருப்பதாக மேற்கத்திய நாடுகள் குற்றம் சாட்டுகின்றன. தற்போது அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையிலான நான்காவது சுற்று பேச்சுவார்த்தை இந்த வார முடிவில் இத்தாலியில் நடைபெற இருக்கிறது. இ த்ரீ நாடுகள் தவறான கொள்கைகளை தொடர்ந்து அணு ஆயுத விவகாரத்தில் தங்கள் பங்கை இழந்துவிட்டன. ஆனால் எங்கள் நோக்கம் உரையாடலை முன்னெடுத்துச் செல்வது என்று அராக்சி தெரிவித்திருக்கிறார். இதேவேளை பிரான்ஸ் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜூன் நொயல் பாரோ பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் புதிய தடைகளை விதிக்க தயங்க மாட்டோம் என்று எச்சரித்திருக்கிறார். உலகளாவிய தீர்வை நாடும் நாடுகள் அச்சுறுத்தலை நிறுத்த வேண்டும் என ஈரான் கூறியிருக்கிறது. மறுபுறம் ஏமனில் ஹவுத்திகள் மீது பிரித்தானியா, அமெரிக்கா இணைந்து விமான தாக்குதல் நடத்தியிருக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான ஆட்சியில் ஹவுத்தி அமைப்புகளை நசுக்கின்ற நடவடிக்கையாக பிரித்தானியா மற்றும் அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏமனில் உள்ள ஹவுத்தி இலக்குகளை தாக்கியிருப்பதாக அறிவித்திருக்கிறது. பிரித்தானியாவின் பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்ற தகவலின்படி ஏமனின் தலைநகர் சனா நகரின் தெற்கு பகுதியில் ஹவுத்திகள் பயன்படுத்திய ட்ரோன் உற்பத்தி கட்டடங்கள் குறிவைக்கப்பட்டிருக்கின்றன. ரோயல் ஏர்போர்ஸ் சார்பில் டைஃபூன் யுத்த விமானங்கள் தீவிர ஆய்விற்கு பின்னர் இரவில் குறித்த இடங்களை வெற்றிகரமாக தாக்கியதாகவும் விமானங்கள் அனைத்தும் பாதுகாப்பாக திரும்பியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் காசா போர் தொடங்கியதிலிருந்து ஹவுத்தி இயக்கம் பலமுறை அமெரிக்க மற்றும் சர்வதேச கப்பல்களை செங்கடலில் குறிவைத்து தாக்கி வருகிறது. இதை தடுக்க அமெரிக்கா ஆபரேஷன் ரஃப் ரைடர் என்ற பெயரில் மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட விமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. இந்த தாக்குதல்கள் ஹவுத்திகளுக்கு கடுமையான சேதங்களை ஏற்படுத்திய போதும் அவர்கள் பல அமெரிக்க ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.